வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Tet தகுதி தேர்வு பழைய உத்தேச விடைகள் வாபஸ் வந்து ஆசிரியர் தேர்வாணையம் திடீர் அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Tet தகுதி தேர்வு முன்பு வெளியிடப்பட்ட உத்தேச விடை குறிப்புகள் திரும்ப பெறப்படுவதாகவும் புதிய விடை குறிப்புகள் விடைத்தாள் நகலும் தற்போது வெளியிடப்பட்டிருப்பதாகவும் ஆசிரியர் தேர்வாணையம் திடீரென அறிவித்திருந்தது. இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வாணையம் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் எஸ் ஜெயந்தி வியாழக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில், ஆசிரியர் தேர்வாணையம் வரித்தால் மாநில தகுதி தேர்வு Tet March 6ஆம் தேதி 9ஆம் தேதி வரை நடத்தப்பட்ட உத்தேச விடை குறித்து மார்ச் 13ஆம் தேதி வெளியிடப்பட்டது. உத்தேச விடைகள் மீது தேர்வர்கள் இணைய வழி ஆட்சேபனை செய்யும் வாபஸ் அளிக்கப்பட்டு உத்தேச விடைகள் தொடர்பாக தேர்வாளர்களிடமிருந்து பெரிய பல்வேறு கோரிக்கைகள் வந்து எழுந்திருக்கு. ஸோ இந்த கோரிக்கைகள் எல்லாமே பரிசீலனை செய்யப்பட்டு அதன்படி அடிப்படை ஏற்கனவே வெளியிடப்பட்டது. உத்தேச விடை குறிப்பு தொழில்நுட்ப பிழை காரணமாக திரும்ப பெறப்படுகிறது என்ற தற்போது மீண்டும் உத்தேச விடை குறிப்பு தேர்வர்களுக்கு விடைத்தாளும் ரெஸ்பான்ஸ் சீட் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தேர்வர்கள் பதிவிறக்கி செய்து கொள்ளுமாறு அறிவிக்கப்படுகிறது. புதிய உத்தேச விடை மீதான ஆட்சேபனைகள் வந்து பார்த்திங்கன்னா இணைய வழி மார்ச் 27 மாலை 6 மணி வரை தெரிவிக்கலாம். பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியான முடிவு என வந்து பார்த்திங்கன்னா என்று சொல்லி கூறியுள்ளார். Tet தேர்வில் வந்து இயற்பியல், வேதியியல் உட்பட பல்வேறு பாடங்களை உத்தேச விடைகள் அதிக எண்ணிக்கையில் தவறாக இருந்ததாக தேர்வர்கள் ஆசிரியர் தேர்வாணையம் மீது குற்றச்சாட்டும் ஏற்படுக்கிறதுனால இந்த வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விடைத்தாள்கள் எல்லாமே மாற்றப்பட்டிருக்கு. நீங்கள் அதை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அதாவது இணையதள வழியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி ஏகப்பட்ட தவறுகள் வந்து நடந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு வாபஸும் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். ஸோ இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.